சிவா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசி வந்து சுத்தமாக போகல. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டா இருக்கும். சிவா மட்டும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க ஹாலில் சோபாவில். அப்போன்னு பார்த்து இந்திரா ராணி கிட்ட வந்து நம்ம இந்திரா ராணியோட பொண்ணு வந்து பேசிகிட்டு இருக்காங்க பாவை. அம்மா எனக்கு டான்ஸ் போட்டி இருக்குமா, எனக்கு யாராவது சொல்லித்தரணும், நீ சொல்லி தந்தாதான் நல்லா இருக்கும். செல்லம் உனக்கு நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி சொல்லித்தரணும் தான் ஆசை, ஆனால் அம்மாவுக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இந்த வீட்டில் யாருமே என்ன சரியாகவே கவனிக்க மாட்டேங்கிறீங்க, நான் சின்ன பொண்ணு தானே, ஏன் கூட ஏன் எல்லாரும் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி பாவியை வந்து மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறாங்க. உன் மேலே கூட எனக்கு நான் எவ்வளோ அன்பு பாசம் காட்டுறேன், அந்த அளவுக்கு நீ காட்ட மாட்டேங்கிறியேம்மா, அச்சச்சோ என்னம்மா இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க. சிவா வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க பாவைக்கிட்ட. இப்போ என்ன அக்காவால் சொல்லித்தர முடியல அவ்வளோதானே, இங்கே சூப்பராக சொல்லித்தர ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு தெரிஞ்சு யார் இருக்கா டான்ஸ் ஆட தெரிஞ்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரித்திகா கேட்கும்போது, இருக்காங்க ரித்திகா, அவங்க ஆட்டம் வந்து வேற லெவலில் இருக்கும். அப்படியா, யார் அது? வேற யார், Ayali தான், அவள் சூப்பராக வந்து நடனம் ஆடிக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா, இதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது, அவளுக்குள்ள ஏகப்பட்ட திறமையெல்லாம் வந்து ஒளிஞ்சிருக்கு, அது உங்களுக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. Ayali மாட்டுக்கும் வராங்க. எல்லாரும் அயலியே ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவளுக்கு டான்ஸ்லாம் வேற ஆட தெரியுமா, என்னதான் திறமையை ஒளிச்சு வச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்க்கும்போது, என்ன ஆச்சு அண்ணி, எல்லாரும் என்னையே ஒரு மாதிரி பார்க்குறீங்க, Ayali நீங்கள் இப்படி செய்வீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல இந்திரா ராணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, சிவா எதுவும் மாட்டி விட்டுட்டாரா, இல்லை என்ன நடக்குது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும் போது, இல்லை Ayali உனக்கு நடனம் ஆட தெரியும்ல, அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். சிவா சும்மானு இருக்க மாட்டீங்களா, என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நான் ஏதோ யதார்த்தமாக வந்து டான்ஸ் ஆடுவேன், அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு, பாவைக்கு டான்ஸ் போட்டி இருக்கான், அதுவும் நம்ம ஸ்கூலில், அப்படி இருக்கும்போது நீ சொல்லி தந்தா என்ன, சொல்லித்தாங்கிற மாதிரி சொல்கிறப்ப சலங்கை வந்து ஆல்ரெடி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க நம்ம பாவை. இப்போ எப்படி இருந்தாலும் Ayali தான் சொல்லித்தர மாதிரி தெரியுது, பார்ப்போம் Ayali சொல்லித்தர மாதிரி இருந்துச்சுன்னா அவளை உண்டு இல்லைன்னு ஆக்குறேன்னு ரித்திகா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, எனக்கு அவ்வளவெல்லாம் வந்து டான்ஸ் ஆட தெரியாது, என்னங்க எனக்கு இவ்வளோ உதவியெல்லாம் வந்து செஞ்சுருக்கீங்க, இந்த உதவி செய்ய மாட்டீங்களா அண்ணி? அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம், உதவி செய்யலாம், இது ஏதோ சுமாராக தெரியும், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னால் எப்படி இவளுக்கு காம்படிஷனில் ஜெயிக்கிற அளவுக்கு சொல்லித்தர முடியும், அதுவும் பரதநாட்டியம்லாம் ரொம்ப கஷ்டம் அண்ணி அப்படின்னு சொல்லும்போது, இல்லையா Ayali, நீ தான் 5 கிளாஸ் வரைக்கும் பரதநாட்டியத்தில் முடிச்சிருக்கியே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசிடுறாங்க. ஓ அப்படியா, அவ்வளோ தெரியுமா அண்ணி, அப்புறம் என்ன உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லித்தாங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதே மாதிரி இந்திராவும் சொல்லிடுறாங்க. இவ எப்படி இருந்தாலும் சொல்லி தருவா போல இருக்குன்னு சொல்லிட்டு சலங்கையிலேருந்து ஒரு மணியை மட்டும் பிக்கிறாங்க அந்த இடத்துல ரித்திகா. இவ எப்படி இருந்தாலும் டான்ஸ் ஆடவா இல்லை, அப்போ நான் அந்த சலங்கையை வந்து தூக்கி போட்டுறேன், இது எப்படி இருந்தாலும் குத்தும், அதுக்கப்புறமேட்டுக்கு இவளால் சொல்லித்தர முடியாது, நான் உண்டுல நாக்குறேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க ரித்திகா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சரி பாவை நான் உனக்காக சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு பாவையை கூட்டிகிட்டு அப்படியே முத்தம் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு சலங்கையை வந்து காலில் வந்து கட்டிக்கன்னு சொன்னோன்னே பாவைக்கு காலில் வந்து கட்டி விட்றாங்க. எப்படி டான்ஸ் ஆடணும்னு முதல்ல என்னை பாருன்னு சொல்லிட்டு மொத்த குடும்பம் முன்னாடி சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு அப்படியே டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த உடனே பரவாயில்ல, எப்போதுமே Ayali வந்து கெட்டிக்காரி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எல்லா விஷயத்துலையும் எப்படி உங்கள் அக்கா இப்படியெல்லாம் வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்கா, அவள் எப்போதும் ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கா, அதனால தான் அவளால் இப்படியெல்லாம் வந்து சாதிக்க முடியுது அப்படின்னு சொல்லும்போது, இருந்தாலும் அவளுக்கு நான் இப்போ ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயத்தை வந்து கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் மணியை வந்து தூக்கி போட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம ரித்திகா அப்படியே டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறப்ப இதை பார்த்து பாவையும் வந்து நடனம் வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. சூப்பராக ஆடுறீங்க Ayali, அப்ரிஷியேட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த மணி மேலே கால் வைக்கிற மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் வந்து டான்ஸ் ஸ்டெப்பு வந்து வைக்கிறாங்க பரதம் ஆடும்போது. ஆனால் கால் வைக்கலை. இது எல்லாத்தையும் சந்தோஷமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். என்னது நம்ம நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கே, எப்படி இருந்தாலும் வந்து அங்கே கால் வச்சிருவான் தான் நினைக்கிறேன் ரித்திகா யோசிக்கிறதுக்குள்ளேயே கரெக்டாக காலை வந்து வச்சு அமுக்கிடுறாங்க. செமையாக வந்து கத்துறாங்க நம்ம Ayali அந்த இடத்துல. உடனே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது மணி வந்து கீழே விழுந்திருக்கு, அது தெரியாமல் நம்ம Ayali காலை வந்து மிதிச்சிட்டா. அச்சச்சோ எல்லாமே எங்களால் தான், விடுங்க அண்ணி முதல்ல சேரில் உட்கார அயலின்னு சொல்லிட்டு அடுத்த நொடியே நம்ம அயலியை தூக்கிட்டு அப்படியே சேரில் வந்து உட்கார வைக்கிறாங்க. யார் இது மாதிரிலாம் உதவி செய்வாங்கிற மாதிரி எல்லாரும் யோசிக்கிறப்ப நம்ம சிவா வந்து க்யூட்டாக அழகாக வந்து அயலியை பத்திரமா பார்த்துக்கிறாங்க. என்ன Ayali கவனமாக இருக்க மாட்டியான்னு சொல்லி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா அது சின்ன விஷயத்துக்கே இந்த அளவு வந்து பர்ஃபார்ம் பண்ணுறான், அவ்வளோ மனைவியை வந்து நேசிக்கிறான் போல அப்படின்னு சொல்லி எல்லாரும் பெருமிதமாக வந்து நினைக்கிறாங்க. இந்திராக்கு இருந்த சந்தேகமே வந்து போயிடுச்சு சிவாவோட கவனிப்பெல்லாம் பார்த்த உடனே. அப்படியே வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம அயலியும் எவ்வளோ அன்பாக வந்து பாசமாக இருக்கார். நம்ம இப்போ நடிக்கிறதை விட நீங்கள் தான் என்னோட ஹஸ்பண்டாக வரணும்னு நான் ஆசைப்பட்றேன்னு Ayali வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சிவா வந்து அப்படியே மெல்லமாக வந்து எடுத்து தூக்கி விட்டுட்டு துணி ஏதாவது காட்டன் இதெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. அப்படியே வந்து காலை சுற்றி வந்து கட்டி விட்றாங்க. அந்த இடத்துல நம்ம சிவா க்யூட்டாக அழகாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பாவை இப்போதைக்கு அக்காவால் சொல்லித்தர முடியாது, அப்புறம் பார்த்துக்கலாமா, சரி ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் என்னால் தானே, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பாவை. அச்சச்சோ இது யதார்த்தமாக நடக்கணும்னு இருந்திருக்கு செல்லம், நீ எதுக்கு இது மாதிரிலாம் பேசுகிற, சாயங்காலம் நான் உனக்கு கற்றுத்தரேன். Ayali எத்தனையோ வாட்டி சொன்னாங்க வேணாம் வேணான்னு, என்னால் தான் நடந்துச்சுன்னு நம்ம இந்திராவும் பேசுகிறாங்க. அண்ணி நீங்கள் அண்ணி இதுக்கெல்லாம் வந்து வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா, எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த கற்றுக்கணுன்ட்டு இருக்கிறப்ப தடங்கள் வரதான் செய்யும். அந்த தடங்களையும் மீறி நம்ம சாதிக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. நிச்சயம் அது மாதிரி சாதிக்கணும் அண்ணி அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்லையே எல்லாத்துக்கும் சாக்கு போக்கு சொல்லாமல் இதையும் சாதிச்சு காட்டணும்னு நினைக்கிறீங்களே, நிச்சயம் பாவையை நான் இந்த போட்டியில் ஜெயிக்க வைக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ரித்திகா ஆசைப்பட்டது எல்லாம் இப்போ Ayali வந்து உட்காந்துட்டு இருப்பா, இனிமேட்டு அவளால் எதுவும் பண்ண முடியாதுன்னு நினச்சி தான் இந்த மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சாங்க. ஆனால் இதுவும் அவங்க மோட்டிவேட் பண்ணுற மாதிரி பாசிட்டிவாக வந்து பேசணுன்னா செம்மையாக வந்து ரித்திகாவுக்கு கோவம் வருது. அப்படியே அவங்க மாட்டுக்கு வேக வேகமாக வந்து ரூமுக்கு போகிறாங்க.
என்னெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கா. சிவா முதல்ல அயலியை நீங்கள் கொண்டு போய் ரெஸ்ட் எடுக்க வைங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கைத்தாங்களாக வந்து கூட்டிகிட்டு போகும்போது என்ன Ayali நடக்க முடியுமா அப்படின்னு சொல்லும்போது Ayali வந்து முடியாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே சிவா மாட்டுக்கு தூக்கிட்டே அப்படியே அந்த ரூம் பக்கம் போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல என்னதான் இருந்தாலும் காதலர் ஜோடிங்கிறது சும்மாவா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பொன்னி வந்து செமையாக வந்து கலாய்க்கிறாங்க. பொன்னி என்ன பேச்சு இதெல்லாம், உண்மையாக தானே சொன்னேன், அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ அன்பா பாசமாக வந்து இருக்காங்க. கபிலா, ஆனால் நீ எப்போதும் ரித்திகாவை இது மாதிரிலாம் பார்த்துக்கிட்ட மாதிரியே தெரியல. சிவா அண்ணன் பக்கத்தில் உன்னால் நிற்க கூட முடியாதுன்னு ஆவுன்னா இப்படியே வந்து பேசிக்கிட்டு இருக்க, அவன் கூட என்ன கம்பேர் பண்ணுறியா? ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கம்பேர் பண்ணுற இடத்துல கூட நீ கிடையாதுங்கிற மாதிரி கபிலனை மட்டம் தட்டி பேசுகிறாங்க. இதை பார்த்த உடனே கடுப்பாயிட்டாங்க கபிலன். நான் போகிறேன்ப்பான்னு சொல்லிட்டு பொன்னி மாட்டுக்கு கியூட்டாக அழகாக வந்து போயிட்டுருக்காங்க அந்த இடத்துல. உண்மையிலேயே நம்ம சந்தேகமே படக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் அப்படின்னு நம்ம இந்திரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இருப்பினும் அவங்க மனசுக்குள்ளே ஒரு குழப்பம் வந்து வருது. என்னதான் சிவா அவங்க மனைவியை நல்லா பார்த்துக்கிட்டாலும் எனக்கு ஏன் வித்தியாசமாக வந்து தோணுதுன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ரித்திகா, செல்வராணி இவங்க எல்லாரும் வந்து தந்திரமாக வந்து பேசுகிறாங்க. ச்சே, அவளுக்கு கஷ்டம் வந்துச்சுன்னா கூட சந்தோஷம் பல மடங்கு ரெட்டிப்பாக வந்துடுதே அப்படின்னு செல்வராணி பேசும்போதே அந்த மணியை தூக்கி போட்டது யாராக இருக்கும், அவங்களுக்கு 5 ஜோடி வளையல் கூட வாங்கி தரலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம செல்வராணி, அப்போனா நீங்கள் தான் எனக்கு வாங்கி தரணும். அப்படியா மருமகளே, நீ தான் இது மாதிரிலாம் பண்ணியா? நீ நேத்தி செமையாக வந்து பேசின இந்திரா ராணிக்கிட்ட, அதுவும் அந்த சேரில் உட்காந்துக்கிட்டு, யாருமே அந்த சேரில் உட்காந்ததே இல்லை. ஆனால் பதிலுக்கு இந்திரா என்ன சொன்னான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது நல்லாவே கவனித்தேன். சேரில் உட்கார்ந்தவங்கெல்லாம் மாஸ் கிடையாது, யார் அந்த இடத்துல உட்காந்து நிர்வாகம் பெஸ்ட்டாக பண்ணுறாங்களோ அவங்க தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நீ சொல்லியிருக்கால, நிச்சயம் இது எல்லாத்தையும் தலைகீழாக ஆக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரித்திகா வந்து கோவப்பட்டு பேசுகிறாங்க. அதுக்கு நீ எப்படி இருந்தாலும் உங்கள் அக்காவை இந்த வீட்டில் வந்து வச்சிக்க கூடாது, அதுக்கேற்ற மாதிரி பண்ணு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் இந்திராவை பார்த்துக்கலான்னு செல்வராணி பேசுகிறாங்க.